Hi friends, welcome to my channel. பிழைத்திருத்தல் பத்திரத்தில் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான பத்திரப்பதிவு சார்ந்த நியூஸ் அப்டேட்ஸ், பத்திரத்தை எப்படி டைப் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணுமா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மேலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்திரத்தில் ஏற்படும் எழுத்து மற்றும் வார்த்தை பிழைகள் சரி செய்யவே பிழைத்திருத்தல் பத்திரம்னு சொல்லுவாங்க. இதை வந்து சீர்செய் பத்திரம், அதாவது rectification deedனு சொல்லுவாங்க. கிரயம், செட்டில்மெண்ட், பாகப்பிரிவினை, உயில் சாசனம், பவர் பத்திரம், அடமானம், விடுதலை, அக்ரிமெண்ட் போன்ற அனைத்து ஆவணங்களையுமே பிழைத்திருத்தல் பத்திரம் போடலாம். சாதாரண பிழைத்திருத்தல் பத்திரம், உரிமை மாறக்கூடிய பிழைத்திருத்தல் பத்திரம் என இரண்டு வகையாக இருக்குது. திசைகள், ஊர் பெயர், தன்னுடைய பெயர் என யாருக்கும் எந்தவித பெரிய மாற்றங்களும் இல்லாமல் தனக்கு மட்டுமே பிரச்சனையாகவே உள்ள பிழைகள் சாதாரண பிழைகள் என்பார்கள். பட்டாவையும் பத்திரத்தையும் காணும்போது பட்டாவில் உள்ள பெயரும் பத்திரத்தில் உள்ள பெயரும் நேராக இல்லை என்றால் சொத்தை வாங்க பலர் தயங்குவார். இதனால் இந்த சாதாரண பிழைத்திருத்தல் பத்திரம் போடப்படுகிறது. செக்கு பந்தியில் இன்னோர் வீட்டிற்கு வடக்கே என எழுதுவதை இன்னார் வீட்டிற்கு கிழக்கே என எழுதுவது, பட்டா எண்ணை பத்திரத்தில் தவறாக குறிப்பிடுவது, சர்வே எண்ணை தவறாக குறிப்பிடுவது, முன்புள்ள பத்திரங்களில் எண்களை தற்போது எழுதும்போது தவறாக எழுதுவது, இன்சியல், தந்தை பெயர் தவறாக எழுதுவது, கதவு எண்கள், ஊர் பெயர், தன் பெயர் ஆகியவற்றை தவறாக எழுதுவது, கிரைய பத்திரத்தில் வரைபட மேப் விடுபட்டு விடுவது, மின் இணைப்பு எண் மாற்றி எழுதிவிட்டால், தெரு பெயர் மாறிவிட்டு இருந்தால், திசைகள், எல்லைகள் தவறுதல் எல்லாம் சாதாரண பிழைத்திருத்தல் பத்திரம் மூலம் திருத்தி விடலாம். அதாவது இந்த மேலே குறிப்பிட்டிருக்காங்களா, இது எல்லாமே போட்டிங்கன்னா நீங்கள் சாதாரண பிழைத்திருத்தலாகவே நீங்கள் வந்து திருத்திக்கலாம். இப்படி அது சாதாரண பிழைத்திருத்தலாக இருந்தால் அதுக்கு முத்திரை கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவா கட்டணும். பதிவு கட்டணம் வந்து ஐநூறுரூவா கட்டணும். உரிமை மாற்றம் பிழைத்திருத்தலில் ரெண்டு ஏக்கர் ஒரு சென்ட் என்பதை ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட் என்று எழுதிவிடுவது. ஆனால் ரெண்டு ஏக்கர் ஒரு சென்ட்டுக்கு பணம் கொடுத்து இருப்பார்கள். ஆனால் இந்த பிழையால் பட்டா மாறுதல் தடையாகிவிடும். இதனை திருத்துவதற்கு உரிமை மாறும் பிழைத்திருத்தல் பத்திரம் போட வேண்டும். மேற்படி பிழைத்திருத்தல் பத்திரம் எழுதும்போது சரியான அளவினை குறிப்பிட்டு அதற்கு உண்டான சந்தை வாயுவை வைத்து அதற்குண்டான கட்டணம் செலுத்தினால்தான் இந்த உரிமை மாறும் பிழைத்திருத்தல் பத்திரம் போட முடியும். அதாவது இப்போ நீங்கள் வந்து அன்றைக்கு தேதிக்கு வந்து ரெண்டு ஏக்கர் ஒரு சென்ட் வந்து ஒரு ஐம்பதாயிரத்துக்கு போட்டிருப்பீங்க. ஆனால் அடுத்து வந்து நீங்கள் வந்து மாற்றி எழுதுறப்ப அது வந்து ஒரு லட்சம் வேல்யூஷன் வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டணும். அதை தான் இதில் சொல்லியிருக்காங்க. இதுவே நீங்கள் கேட்கலாம். அடுத்த பாயிண்டில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேட்கலாம், நான் வந்து ரெண்டு ஏக்கர் ஒரு சென்ட்டுக்கு கட்டியிருக்கேன், ஆனால் வந்து நான் ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட் தான் பதிய பதிஞ்சிருக்கணும், இப்போ வந்து நான் எக்ஸ்ட்ரா கட்டிட்டேன், ஆனால் வந்து ஃபீஸ் எனக்கு திரும்பி தருவாங்களா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக திரும்பி தர மாட்டாங்க.
சொத்து விற்ற நபர் பிழைத்திருத்தல் போட வேண்டிய சமயத்தில் உயிருடன் இல்லை என்றால் அவருடைய வாரிசுகளை வைத்து பிழைத்திருத்தல் பத்திரம் போடலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் தந்தை பேரில் பத்திரம் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் தந்தை வந்து இறந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து பார்க்குறப்ப அதில் மிஸ்டேக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் வாரிசுகள், அதாவது உங்கள் தந்தைக்கு யார் யார் வாரிசுகள், உங்கள் அம்மா, நீங்கள் ரெண்டு பசங்களாக இருந்தால் உங்கள் ரெண்டு பசங்க, நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து பிழைத்திருத்தல் பண்ணிக்கலாம். அந்த இறந்த நபர்களுக்கு வாரிசுகள் இல்லை என்றால் இரண்டாம் வாரிசுகள், மூன்றாம் வாரிசுகள் மூலம் பிழைத்திருத்தல் போடலாம். அதுக்கும் அந்த மூன்றாம் நபர், நான்காம் நபர் வாரிசுகளுக்கும் வழி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோர்ட்டில் தான் போய் போடணும். போட்டு பார்த்து அதில் இது பண்ணிக்கணும். அடுத்து சொத்தை விற்ற நபர் உயிருடன் இருக்கிறார், பிழைத்திருத்தல் போட வர மறுக்கிறார் என்றால் நீதிமன்றம் நாடி அதனை தீர்க்க வேண்டும். அதாவது சொத்து விற்றவர் வந்து உயிரோடு இருக்கார், நான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி எழுதி கொடுத்துட்டேன், என்னால் திரும்பி வர முடியாது அப்படின்னு அவங்க சொன்னாங்கனாலும் நீங்கள் கோர்ட் மூலியமாக தான் அதை வந்து பிழைத்திருத்தல் பண்ணிக்க முடியும். சர்வே எண், விஸ்தீர்ணம், நீள அகல அளவுகள் என அனைத்துமே பிழையாக இருந்தால் பிழைத்திருத்தம் பத்திரத்திற்கு பதிலாக புதிய கிரைய பத்திரம் போட வேண்டியிருக்கும். சில ஆவணங்களில் ஏற்படும் சிறு சிறு தவறுகள், அதாவது உதாரணமாக என்ன சொல்லணும்னா சர்வே எண், மனை எண், இனிஷியல் தவறுகளை பத்திரப்பதிவு செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை கண்டுபிடிச்சா அதனை ஒயிட்னரை வச்சோ இல்லை வேறு ஏதாவது அமிலம் வைத்தோ வந்து நீங்கள் அதை அரைக்கிறது முற்றிலும் அது தவறுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து மனை எண் பத்துன்னு பதிஞ்சிருப்பீங்க, ஆனால் மனை எண் அது பதினொன்னா இருக்கும். நீங்கள் பத்திரம் பதிஞ்சதுக்கப்புறம் அதை மனை எண் பதினொன்று கண்டுபிடிச்சிட்டு அதில் நீங்கள் ஒயிட்னர் வச்சு அழிச்சாலோ உங்களுக்கு வந்து பத்திரத்தில் வந்து அதான் நீங்கள் கையில் வச்சுருக்க பத்திரத்தில் வேணால் அது வந்து நீங்கள் மாற்றம் பண்ணலாம். ஆனால் ஆன்லைனில் ஏறி இருக்கிறது வந்து உங்களுக்கு பத்துன்னு தான் இருக்கும், பதினொன்றுன்னு மாறி இருக்காது. இந்த மாதிரியான திருத்தத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணவே கூடாது. இதனால் எந்தவித உரிமை மாற்றமும் வந்து ஏற்படாது. அதாவது பத்திரத்தில் மட்டும்தான் ஏற்படுத்தும், அங்கே ஆன்லைனில் எந்த மாற்றமும் ஏற்படுத்தாது. ஆவணங்களில் எழுதப்பட்ட சரத்துகளில் சில வார்த்தைகள் அடிக்கப்பட்டு மாற்றப்பட்டு இருப்பின் அடித்தல் திருத்தல் வரி பிளவுக்கு நேராகவோ குறுக்காகவோ இரண்டு நபர்கள் வந்து சான்று கையொப்பம் இட வேணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பிழைத்திருத்தல் பத்திரம் போட போகிறீங்கன்னா இது எல்லாத்தையுமே கவனத்தில் வச்சுட்டு நீங்கள் பிழைத்திருத்தல் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.